guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா, பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. 5ஆம் பார்வை வந்து கன்னி ராசியையும், 7ஆம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 16 வருடம். துலா ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் வந்து 1, 2, 3 பாதங்கள் மட்டும்தான். இப்போ தசா புத்தி இருப்புக்கள் முழுமையாகவே 16 வருடம் அப்படின்னாக்கா 11 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. தசா புத்தி பலன்களை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன தான் வரும். உங்கள் வயசுக்கு என்ன தசை நடக்குதோ, நான் எந்த கிரக தசைக்கு சொல்கிறேனோ அந்த வயசுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். 11 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு 19 வருடங்கள் சனி தசை. விசாக நட்சத்திரக்காரர்கள் துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இளவயது காலகட்டத்தில் வந்து சனியோட தசை வந்துடும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து அவயோகராக வந்து 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பான யோகத்தை கொடுக்கும். மற்ற எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி கடுமையான போராட்டங்கள் தான். அதனால தான் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் நிறைய கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம். தசாபுத்தி ரீதியாக குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா, இந்த துலா ராசிக்கு யோகம் செய்யாத கிரகம், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், யோகம் செய்யாத கிரகம் அதாவது அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த லக்னத்துக்கு இந்த தசை வரக்கூடாது, இந்த ராசிக்கு இந்த தசை வரக்கூடாது. அப்போ இந்த ராசிக்கு குழந்தை பருவத்திலே 11 வயசுக்குள்ளே உங்களுக்கு வந்து குரு தசை போயிடும். இப்போ வந்து சனி தசை நடக்குது படிக்கக்கூடிய காலகட்டங்களில் அப்படின்னாக்கா சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ தான் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்துமே தவிர குரு வக்ர காலங்களோ இல்லை சனி வக்ர காலங்களோ பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இந்த 21 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் இந்த விசாக நட்சத்திரத்தில் சனி தசையில் இருக்கிறீங்கனாக்கா நீங்கள் எதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, படிப்பில் எந்த வித பாதிப்பும் வராது. இப்போ 21 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க. இது வரைக்கும் நிறைய உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், தடை தாமதங்களாக இருந்திருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு மறைவு, 3 6 கூடையவன் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலே திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புக்கெல்லாம் கொடுக்கும். 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்ச பிறகு கூட நல்ல மாற்றங்கள் கொடுக்கல, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், இன்னும் எதுவுமே கிடைக்கல, வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன், அந்த வேலை கூட எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சிங்கனாக்கா இப்போ வக்ர காலங்களை கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தாலும் அதில் வந்து திருப்தி இல்லாத தன்மைகளை கொடுத்துருக்கும். எனக்கு பிடிச்சமான வேலை இல்லை, நான் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உடனடியான வேலை வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் முயற்சி பண்ணுறீங்கன்னா, ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி தான் வக்கரமாகிறது. இப்போ வந்து 2ஆம் இடத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கு. சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, சனி தசையில நிறைய கஷ்டப்பட்டுன்னு வருவீங்க, இல்லைன்னு சொல்ல, சரியான வேலை வாய்ப்பு இல்லாம, சரியான பொருளாதாரம் இல்லாம, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருந்தீங்கன்னாக்கா குரு நல்ல பலன்களை கொடுக்கும். சனி கொடுக்க வேண்டிய அத்தனை நல்ல பலன்களை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணணும். 90% பேருக்கு நல்ல இடத்துல இருக்காது, 10% பேருக்கு தான் நல்ல அமைப்புல இந்த சனி பகவான் இருந்து தசை நடத்தும். இந்த காலகட்டங்கள் குரு கொடுக்க வேண்டிய நன்மைகள் பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார வளர்ச்சி, சுப விரயங்கள் அதிகமாக கொடுக்கும், வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேர் கொடுக்கும். திருமண வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இப்போ 24 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்கன்னாக்கா திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 3 6 குடை கிரகம் 8ஆம் இடத்துல மறைஞ்சாலே கெட்டு போனாலே ஒரு நல்ல பலன்கள். என்ன குரு பகவான் வந்து கெட்டு போனால் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களேன்னு கேட்காதீங்க. குரு பகவான் யோகம் செய்யக்கூடிய கிரகம் இல்லை, அவயோகம் செய்யக்கூடிய கிரகம். அதனால அவர் மறைவு ஸ்தானங்களை இருக்கிறது தான் நல்லது. இப்போ வக்ரமாகிறது அதை விட சிறப்பு, வலுவிழக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதை விட சிறப்பு. நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. திருமணம் ரீதியாக நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்க, அந்த முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு கடன் இருக்குது, கடன் பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களில் தீரும். புதுசாக கடன் வாங்கணும், தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்போ இந்த காலகட்டங்களில் தொழில் பண்ணலாம். பெருசாக கடன் வாங்க வேண்டாம். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. ஏன்னா வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் இப்போ வந்து கெடு பலன்களை கொடுக்கும் இல்லையா? அதனால இப்போ வந்து நம்ம ராசிக்கு மட்டும்தான் சொல்றோம். அப்போ இந்த ராசிக்கு நல்ல பலன்கள் தான். உங்க லக்னத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பார்த்தா தான் அதை சொல்ல முடியும். அப்போ உங்களுக்கு திருமணம் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீரும். வீட்டில் யாருக்காவது நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா, ஏன்னா உங்களுடைய டைம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணமாகி கருத்து வேறுபாடுகளில் பிரிஞ்சிருக்கிறோம், வீட்டிலே இருந்தால் கூட பேச்சுவார்த்தை இல்லை, நிறைய நெருக்கடிகளை நாங்கள் சந்திச்சு வரோம், நிம்மதியான திருமண வாழ்க்கை இல்லைன்னாக்கா இதுக்கப்புறம் புரிதல் வரும் உங்களுக்கு. குரு பகவான் வந்து அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். 8ல மறைஞ்சாலும் சரி அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். வக்கரமானா அதை விட அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ராஜயோகம் தரக்கூடிய கிரகங்கள் தான் மறையக்கூடாது. இப்போ வந்து 5ஆம் இடத்துல வந்து யோகம் செய்யக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்குது. சனி பகவான் வக்கரமாக இருக்கிறது நல்லதான்னு கேட்டிங்கனாக்கா நல்லது இல்லை தான். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் இப்போ சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து 2, 7 ஆகிய இடங்கள், இந்த 2 இடங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா டைவர்ஸ் கிடைக்கும். இல்லை 2, 7 நல்லா இருக்குங்க, ஆனால் நாங்கள் பிரிஞ்சு வாழ்கிறோம், புரிதல் இல்லாமல் வாழ்கிறோம் அப்படின்னாக்கா சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். மனசு தெளிவாகும், தெளிவான முடிவு எடுப்பீங்க. குடும்ப மேன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. இதுலேயும் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசைக்கு உண்டான பலன்களை வந்து இந்த குரு வக்ர காலங்களை கொடுக்கும். சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வக்கரமாக இருந்தாலோ இல்லை 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்தாலோ உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வராது. சனி தசையாக இருந்தாலும் ஏற்கனவே சனி தசையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். திருமணமே கூடி வராத நிலைமையெல்லாம் கொடுக்கும். திருமணம் கூடி வந்தாலும் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும் இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் 6, 8, 12 ஆகிய இடங்களை மறைஞ்சிருக்கிறது. அப்படி இல்லை குரு பகவான் நல்லா இருந்தால் கூட உங்கள் லக்னத்துக்கு 2, 7 பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் இது மாதிரியான பிரச்சனைகள். இல்லைன்னா லேட் ஆகும், அது மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்துரும். ஒன்று லேட் ஆகும், இல்லைன்னா திருமணமாகி பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு எதிர்காலத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதாவது 8ஆம் இடத்துல மறைந்த குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார், திருமணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக. 30 வயசுக்கு மேலே 47 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, குருவுடைய வக்கர காலங்கள் நல்ல ஒரு மேன்மையான காலங்கள் சொல்லலாம். ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி தசை அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தசை அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். குரு வக்கரமாகக்கூடிய நேரங்களில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 31 வயசுக்கு மேலே திருமணம் ஆகலைன்னு நினச்சிங்கனாக்கா எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு புதன் தசை நடக்குதா, உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் உடனடியாக உண்டு. ஏன்னா திருமணம் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்காத கிரகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து புதனோட தசை தான். ஏன்னா பாகிஸ்தான் அதிபதி அவர் கெடுக்க மாட்டார். உங்கள் சுய ஜாதகத்தில் குரு அமர்ந்த இடம், லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் அமர்ந்த இடம், அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இப்போ திருமண வாழ்க்கையில நெருக்கடிகள் இருக்காது. திருமணம் சார்ந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் அமைச்சிக்கலாம். சுய தொழில் பாதிப்பு, சுய தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள் புதன் தசையில நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். வேலை மாற்றங்கள், இடமாற்றங்கள், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, கடன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு தீரும். ஏன்னா 3, 6 குடையவன் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா இந்த காலகட்டங்களை தீரும். குறிப்பாக இந்த விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய மன நெருக்கடிகள் அனுபவிச்சுட்டு வரீங்க. சொந்த பந்தங்கள்ல நிறைய நெருக்கடிகள், அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறும். பெண்களுக்கு வந்து சொந்த பந்தங்கள்ல நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், அதெல்லாம் இந்த நேரங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். 47 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் கேது தசை. கேது பகவான் தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசியில தனுசு ராசியில இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சனாக்கா கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. இடமாற்றம் அப்படின்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தொழில் மாற்றணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. வேற எங்க இருந்து எந்த வீட்டில் இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த கேது பகவான் யாரு கூட இருந்தாலும் சரி, அதை பற்றி நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இந்த கேது தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். குரு வக்கரத்தால் பெருசாக பாதிக்கப்பட போகிறதில்ல. நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார். ரெண்டாம் இடத்தை வந்து குரு வக்கரம் பார்க்கறது வந்து இது வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி இல்லை, பணம் இல்லை அப்படின்னாக்கா அந்த பணம் சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து சுப விசேஷம் நடக்கலை அப்படின்னாக்கா சுப விசேஷங்கள் நடக்கும். வீட்டில் திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க உங்கள் பசங்களுக்கு, அந்த திருமண வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். 54 வயசுக்கு மேலே 74 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை. ராசியாதிபதி தசை, லக்னாதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை. எட்டாம் அதிபதி தசையாக கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டுக்குடைய கிரகம் தசை நடத்தினா நல்ல ஒரு மேன்மை தான் உங்கள் ராசிக்கு. இதே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை, சுக்கர தசை நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் இந்த வக்ர காலங்களில் நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பார். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதும், 12ஆம் இடத்துல வந்து குருவோடைய வக்ர காலங்கள் இருக்கிறதும், நாலாம் இடத்தை வந்து குருவுடைய பார்வை இருக்கிறதும் மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏதாவது ப்ராப்பர்ட்டியில் வந்து குறைகள் இருந்துச்சுனாக்கா, அதாவது வந்து பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வீடு கட்டி குறையா நிற்குது அப்படின்னாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் அந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீரும். மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுப்பார். 6 அப்படிங்கிறது கடன் சொல்லக்கூடிய இடம். கடன் இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. சுப கடன்கள் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா ரொம்ப அதிகமாக கடன் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் எந்த அளவுக்கு கடன் இருக்கோ அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். இரண்டாம் இடத்தோட குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பொருளாதார வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஏதோ ஒரு வகையில் வந்து பணம் வந்து அந்த கடன் தீரக்கூடிய வாய்ப்புகளை இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். 74 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் சூரிய தசை, 80 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் சந்திர தசை. ஏன் இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத கிரகங்கள் இந்த சூரிய பகவானும் சந்திர பகவானும். ஏன்னா சுக்கிரனுக்கும் சந்திரன் சூரியனுக்கும் ஆகாது, பகை கிரகங்கள். அவரோட வீட்டுக்கு இவர் சுக்கிர பகவான் நன்மை செய்ய மாட்டார், சுக்கிரனோட வீட்டுக்கு சந்திர பகவானோ சூரிய பகவானோ நன்மை செய்ய மாட்டாங்க. இந்த ரெண்டு தசை அப்படிங்கிறதும் உங்களுக்கு துலா ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலங்களில் தொழில் மேன்மை உண்டு. வீட்டில் யாருக்காவது வந்து தொழில் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், 10ஆம் அதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை தொழில் மேன்மையை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். தொழிலில் வந்து இது வரைக்கும் வருமானம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த வருமானத்தை கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். பசங்களுக்கு நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாரிசுகள் தொழில் பண்ணாலும் சரி, குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையான காலங்கள். இன்னொன்று, மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னா அந்த மன அழுத்தம் இருக்காது.
சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் சூரிய தசையில் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் இந்த நேரங்களில் இருக்காது. கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை மன அழுத்தம், தூக்கம் இல்லாத பிரச்சனை, இது எல்லாமே இந்த குரு வக்ர காலங்களில் தீரும். துலா ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 8ஆம் இடத்துல மறைந்து வக்ரமாகக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுப்பார். நன்றி.